வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்க, அங்கு செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்க. இரு கரத்தை குவித்து வேலன் எதிரில் நில்லுங்க, இரு கரத்தை குவித்து வேலன் எதிரில் நில்லுங்க. இனி ஏராளமான செல்வம் குவியும் பாருங்க. வள்ளிக்கு வாய்த்தபடி வேலன் அல்லவா, வண்ணமயில் மீது வரும் அழகன் அல்லவா, அவன் வள்ளல் என்ற பெயரும் பெற்ற தெய்வம் அல்லவா, வள்ளல் என்ற பெயரும் பெற்ற தெய்வம் அல்லவா, வரம் கொடுக்கும் தெய்வங்களின் தலைவன் அல்லவா. வீடு கட்ட வேண்டுமென விரும்புவோர்க்கு வெகு விரைவில் பலன் கொடுக்கும் வேலன் அல்லவா, என்றும் பாடுபட்டும் பலனில்லை என்றிருப்போர்க்கு பணமழையில் நனைய வைக்கும் பாலன் அல்லவா. ஆறு படை வீட்டோடு இதனை சேருங்க, அடுத்த ஒரு படை வீடாய் இதனை காணுங்க. நாம் நூறு கேட்டால் ஆயிரமாய் அவன் வழங்குவான், நூறு கேட்டால் ஆயிரமாய் அவன் வழங்குவான். நோக்குமிடம் அத்தனையும் செழிப்பமாக்குவான். செந்தமிழில் சிவல்புரியார் பாடல் பாடுவோம், செந்தில் வேலன் சந்நிதியில் ஒன்று கூடுவோம். வந்து விடும் நல்ல நேரம் என்று நம்புவோம், வந்து விடும் நல்ல நேரம் என்று நம்புவோம். நாம் வாழ்க்கையினில் சாதனையை நிகழ்த்தி காட்டுவோம். வள்ளிக்காரம் பிடித்ததனால் வள்ளலானவன், வளர்ச்சி பெற வழி காட்டும் உள்ளம் பெற்றவன். சொல்லும் சொல்லை வெல்லும் சொல்லாய் மாற்றி காட்டுவான், சொல்லும் சொல்லை வெல்லும் சொல்லாய் மாற்றி காட்டுவான். துணையாக நமக்கிருந்து வெற்றி காட்டுவான். என்ன வேண்டும் என்று கேட்கும் தெய்வம் அல்லவாம், என்ன வேண்டும் என்று கேட்கும் தெய்வம் அல்லவாம். இருக்கும் இடம் என்னவென்று நானும் சொல்லவாம். சின்னம்பேடு என்றழைக்கும் இடத்தில் உள்ளவன், சின்னம்பேடு என்றழைக்கும் இடத்தில் உள்ளவன், அந்த சிறுவாபுரி நகரில் வாழும் செந்தில் வேலவன். முருகா முருகா வேல் முருகா, முருகா.